இந்த லேடி கடல்ல குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ வருது, அதை பிடிச்ச மேலே போயிடுறாங்க. பார்த்தா கடலுக்கு அடியில இருந்து ஒரு சப்மரைன் வந்திருக்கு. அந்த நாட்டுக்கு தெரியாம சப்மரைன் வழியா அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. எல்லா சோல்ஜர்ஸும் சிட்டியை அட்டாக் பண்றதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. யாருமே இந்த லேடி மேல மாட்டிட்டு இருக்கிறத பார்க்கவே இல்லை. அந்த சப்மரைனோட கேப்டனும் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சிட்டி இன்னும் தூரமா இருக்கு, நம்ம இன்னும் கிட்ட போய் அட்டாக் பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்றாரு. அதனால எல்லா சோல்ஜர்ஸும் உள்ள போறானுங்க. கடைசியா உள்ள போற சோல்ஜர் மட்டும் இந்த லேடியை பார்த்துடுறான். அந்த லேடியை பார்த்தவொடனே இவன் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். உள்ள போய் டோரை சாத்தாம அப்படியே கத்திட்டு அதே இடத்துல நிக்கிறான். கேப்டனும் மத்தவங்களும் சப்மரைன் தான் ஒர்க் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவன் டோரை க்ளோஸ் பண்ணாம அப்படியே நின்று இருந்தனால எல்லா தண்ணியும் உள்ள வர ஆரம்பிக்குது. உடனே அவனை உள்ள இழுத்து டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சப்மரைனும் தண்ணிக்குள்ள போக ஆரம்பிக்குது. இந்த லேடி அப்படியே எஸ்கேப் ஆக ஆரம்பிக்கிறா. சிட்டில வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கானுங்க. அதை ஒரு ஆள் பார்த்துடுறான். அந்த ஆர்மியோட பிளாகை பார்த்த உடனே இத்தனை நாள் ஒளிச்சு வச்சிருந்த ஆயுதத்தை எடுத்து கரெக்டா அந்த சப்மரைன் மேல எய்ம் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஷூட் பண்றாரு. அந்த பிரஷர்ல அவர் வச்சிருக்க ஆயுதம் அப்படியே பின்னாடி வருது. அவரோட வீட்டுல மோதி வீடே நாசமாயிடுது. அவர் நினைச்ச மாதிரி அந்த சப்மரைனை அட்டாக் பண்ணிடுறாரு.